Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த குரூப் ஃபோர் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் குரூப் டூ, குரூப் ஒன்று இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து annual planner two thousand twenty four வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக தான் நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண T N P S C annual planner two thousand twenty four வந்து சிம்பிளாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்போது விதமான எக்ஸாம்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எவ்வளோ வேக்கன்சிஸ், அப்புறம் வந்து அதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவோம், அப்புறம் வந்து அதற்கான எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து வேக்கன்சி வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போ நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ இதற்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா ஜனவரி மந்த் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான எக்ஸாம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து குரூப் ஒன்று எக்ஸாம் பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு வேக்கன்சிஸ் இருக்குது. மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜூலையில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் குரூப் டூ, குரூப் ஏ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டு ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் நாற்பத்தி ஏழு வேக்கன்சி செப்டம்பரில் ரிலீஸ் பண்ணி அடுத்த வருஷம் ஜனவரியில் வந்து அதற்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேறு எதுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னா forest guard and forest watcher in forest department, அதுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேக்கன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து combined engineering subordinate service examination நா நானூற்றி அறுபத்தேழு வேக்கன்சி ஏப்ரலில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தொண்ணூத்தாறு வேக்கன்சி வந்து கம்பைன்டு சயின்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஜூனில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிவில் ஜட்ஜு, அப்புறம் வந்து combined accounts, combined library service எக்ஸாமினேஷன்லாம் வந்து வேக்கன்சி அப்புறம் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்களோ அப்போது இதில் எல்லோரும் நம்ம வெயிட் பண்ணது குரூப் ஃபோருக்கு தான். ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன்ட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, இந்த வாட்டியாவது கரெக்டாக வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கலாம். அதனால் வந்து எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் வேக்கன்சி டீட்டெயில்ஸ் தான் இன்னும் சொல்லலை. கண்டிப்பாக நம்ம சேனலில் ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற எல்லா ஜாப்ஸுக்குமே அப்ளை பண்ணி கொடுத்துருந்தா இருக்கும். கண்டிப்பாக இதற்குமே வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.